இன்னைக்கு ஒரு ஊழியக்காரரை பார்த்தா, ஒரு பாஸ்டரை பார்த்தா ஒன்றும் மரியாதை வரணும், கனப்படுத்தணும். ஆனா இன்னைக்கு என் குடும்பமே யூடியூப்ல பிரபலமா இருக்கிற ஒரு ஊழியக்காரர் மோகன் சி லாசரஸ் ஐயாவை பார்த்து பயப்படுறாங்க. என் பையனை என்ன வேணா பண்ணிடுவாங்க, என் அண்ணனை என்ன வேணா அவர் பண்ணுவாரு, என் தம்பியை என்ன வேணா பண்ணுவாரு, சார்லஸ் ஆகிய என் சித்தப்பா பையனை என்ன வேணா பண்ணிடுவாரு, என் பெரியப்பா பையனை என்ன வேணா பண்ணிடுவாரு, என் மாமா பையனை என்ன வேணா பண்ணிடுவாருன்ட்டு குடும்பமே இன்னைக்கு ஒரு பாஸ்டரை பார்த்து என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க. இதுதான் மோகன் சி லாசரஸ் ஐயா என்னை ஜெயிலுக்குள்ள வச்சதுல அவருக்கு கிடைச்ச பரிசு. வேற ஒன்றும் இல்லை, வேற ஒண்ணுமே இல்லைங்க, பயம். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல பேர் மோகன் சி லாசரஸ் ஐயாவை பத்தி பேசுனா ஜெயிலுக்கு போவோம். மோகன் சி லாசரஸ் ஐயாவை பார்த்தாவே பயம்.
சார்லஸ் ஜே அவர்கள் பொங்கலுக்கு முன்னால், பொங்கல் நம்ம பொங்கல் லீவுக்கு முன்னால் two thousand twenty four Pongal லீவுக்கு முன்னால் அவர் கைது செய்யப்பட்டார். அவரை கைது செய்து குறும்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் சிறையில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் பதினேழு நாட்கள் சிறை சிறை வாசம் பண்ணிட்டு சிறைக்குள்ள சிறை அறைக்குள்ளே இருந்துட்டு வெளியில் வந்து இப்போ ஒரு மாதம் குறும்பூர் காவல் நிலையத்தில் தினமும் சென்று கையெழுத்து போட்டு இருக்கார். Charles J acting christian four point zero அவரு இப்போ சிறை அறை, சிறை அறை ஏன் அந்த இதுக்கு அப்படி பேர் வருது? இன்னொன்று வந்து கருவறை, இன்னொரு அறை வந்து பள்ளி அறை. பள்ளி அறைனா ஸ்கூல் ரூம். இந்த சிறை அறையில கற்கும் பாடமும் பள்ளி அறையில கற்கும் பாடமும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். சிறைக்கு போனால் ஒரு பாடத்தை, நம்ம வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கிறோம். எது தவறு, எது சரி, எது செய்யக்கூடாது செய்யக்கூடாது எது செய்யணும் அப்படின்றத நம்ம சிறை அறையில தெரிஞ்சுக்கிறோம். சிந்திக்கும் சக்தியும் அதிகமாகுது சிறை அறையில. இந்த கல்வி அறை வந்து பள்ளி அறை, அது நாலேஜ், அறிவை வளர்க்குது. எழுத்தின் பிரகாரமான ஒரு அறிவை வளர்க்குது. ஒரு கல்வி கற்கிறோம் எஜுகேஷன்ல, அங்க எஜுகேஷனை உருவாக்குற இடம் பள்ளி அறை, ஸ்கூல் ரூம், கிளாஸ் ரூம். இந்த மாதிரி அறைகள் இதெல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குது. வாழ்க்கை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறது இதெல்லாம் நமக்கு உதவியாக இருக்குது. பள்ளி அறை, கருவறை, கருவறையில் நம்ம உடல் வளருது. பள்ளி அறையில் நம்ம அறிவு வளருது, எஜுகேஷ்னல் வளருது. அறிவை வளர்த்துக்கிட்டு அதன் மூலம் நம்ம plus one plus two college முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு பணம் சம்பாதிக்கிறோம். இது காலத்தின் கட்டாயம், இது சமுதாய செயல்பாடுகளில் ஒன்று. இது மாதிரி இதன்படி நம்ம வாழ்ந்தா தான் ஒரு சரியான ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ சார்லஸ் வெளியில வந்திருக்கிறாரு. இப்போ அவர் மேலே கேஸ் போட்டவங்க அதனால இன்னும் நன்மை அடைஞ்ச நன்மை அடைஞ்சாங்க. அவர் மேலே இப்போ இவர் வீடியோ போட்டு எத்தனை மாற்றங்கள் வந்தது. இப்போ அவர் மேலே கேஸ் போட்டாங்களே, அவர் அவர் அதால அவன் அவர்கள் என்ன மாற்றம் அடைந்தார்கள்? இப்போ மோகன்சி மேலே மோகன்சி ஆட்கள் வந்து இவர் மேலே கேஸ் கொடுத்தாங்க. இப்போ மோகன்சியோட வளர்ச்சி என்ன தடைப்பட்டு போச்சு? வளர்ச்சி அவருக்கு வேற காணிக்கை துட்டு என்ன கம்மியாக போச்சா? அவரை தவறான அவருடைய தவறான போதனையை கேட்டு அவருக்கு காணிக்கை கொடுக்குறோம், காசு கொடுக்குறோம், கொடுத்துன்னு தான் இருக்க போறாங்க. அதால கொடுக்குறவங்களுக்கும் நன்மை கிடையாது, வாங்குறவங்களுக்கும் நன்மை கிடையாது, தீமை தான் விளையும். இந்த மோகன்சின் தவறான போதனைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில தீமை தான் வரும். இந்த மாதிரி ஒரு வெட்டு விளக்கத்தை தான் வேதத்திலிருந்து மோகன் சி லாசரஸ் அவர்களும் மற்றவர்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு கோடிக்கணக்கில் காசு கொட்டுது. இப்போ புதுசாக ஒரு பில்டிங் வீடியோ வீடியோவில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன். அது இப்போ பல பல லட்சம் கோடிகளை செலவு பண்ணி கட்டியிருப்பார் பொழுது இப்போ அவர் பல கோடிகளை தன்னை தன்னிடம் வச்சிருக்காரு. இவர் மட்டுமல்லாத பால் தினகரன் மட்டும் இது மாதிரி நிறைய ஆகஸ்டின் ஜெபகுமார் பீகாரில் பெரிய ஸ்கூலில் கட்டிக்கிறார். அதே மாதிரி பெரிய பெரிய நாங்கள் ஊழியக்காரர்கள், நாங்கள் இயேசுவோடு இயேசு நம்ம நாங்கள் போதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கோடிக்கணக்கில் காசு காணிக்கை காசை வாங்கிக்கிறாங்க. அதை வச்சு ஸ்கூல் கட்டுறாங்க. நல்லா கவனிங்க நண்பர்களே, அதை வச்சு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க. இவ்வளோ சரி காசு வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க? ஓ, மக்களுக்கு ஒரு கல்வி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் நினைக்கிறாங்க? அதுதான் வந்து இயற்கை செயல்பாடு, அதுதான் சமுதாய செயல்பாடில் ஒன்று, அதுதான் சமுதாயத்துக்கு தேவையான ஒன்று. எது? கல்வி. மனித சரீரத்துக்கு தேவையான ஒன்று கல்வி. ஏன்னா இதை படித்தா இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் படிக்கிறோம். ஜாதி வித்தியாசம் இல்லாத, மத வித்தியாசம் இல்லாத இன்னைக்கு கல்வி கற்கிறோம். கல்வி கூட போயிட்டு அந்த கல்வியை நம்ம சரியான விதத்தில் நம்ம கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டா வாழ்க்கை வளம் வரும். ஏன்னா நிம்மதி கிடைக்கும், பணம் காசு இருக்கும், நல்லா நினைச்சதெல்லாம் வாங்கலாம். இப்போ மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் வந்து ஸ்கூல் கட்டுறாங்க. ஏன் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களுக்கு, வாலிபர்களுக்கு, இளைய தலைமுறைக்கு, வருங்கால தலைமுறையினருக்கு சரியான கல்வி கொடுக்கணும். கல்வி கட்டுறாங்க, கல்வி ஸ்கூல் கட்டுறாங்க. அதை வந்து பைபிள் பைபிளில் கல்வி பற்றி சொல்லி இருக்குதுன்னு ஏன் இவங்க சொல்ல மாட்டாங்க?
இப்போ பால் ஸ்கூல் கட்டினாரு, காலேஜ் கட்டினாரு. இப்போ கோயம்புத்தூர் காரணியாவில் ஸ்கூலில் கட்டி காலேஜ் கட்டி ஏகப்பட்ட காசு, ஏகப்பட்ட பேர் படிக்கிறாங்க. கோடீஸ்வரர் லட்சாதி பேர்லாம் படிக்கிறாங்க அங்கே. இந்த பைபிள் கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது யார் சொல்ல முடியல. இந்த பைபிள் கல்வியை மையமாக வைத்து எழுத ரகசியம் இதுதான். கல்வி கல்விதான் பைபிள் ரகசியம், கல்விதான் பைபிளுடைய மையப்பொருள், சென்டர் பாயிண்ட் கல்விதான் அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்ல முடியல. ஏன்னா இதுதான் பைபிள் ரகசியம், அந்த ரகசியம் இவர்களுக்கு தெரியாது. மோகன் சி அவசர லாசரஸ் அவர்களுக்கும் பால்தினர்களுக்கும் இதுதான் பைபிள் பைபிள் சீக்ரெட்னு உங்களுக்கு தெரியாது. இதுதான் மனிதனுடைய மறைபொருள், மனிதனுக்கு தேவையான மறைபொருள் அப்படின்றது இவர்களுக்கு தெரியாது. தெரியாதனால எதையோ சொல்லி மக்கள் இதுக்காக இந்த இந்த கூட்டம்லாம் அவருக்காக அவர்களுக்காக அவர்களிடம் காணிக்க கொடுத்து அதை பள்ளிக்கூடம் காலேஜுகளாகவும் இன்ஜினியரிங் காலேஜிலாகவும் மருத்துவமனைகளாகவும் இன்னைக்கு விளங்குது. இந்த மருத்துவம் ஆரோக்கிய மையமாக வைத்து எழுதப்பட்டது என்றது பைபிள் பைபிள் இவங்க சொல்றது கிடையாது. கல்வி மையமாக வைத்து எழுதப்பட்டது. இயேசு கிறிஸ்து கல்வி கல்விக்காகத்தான் பாடுபட்டாரு. சிலுவை என்பது புத்தக பைய குறிக்குது அப்படின்னு இவங்களுக்கு சொல்ல வாய் வராது. ஏன்னா இவங்க அதெல்லாம் வந்து பரலோகம் கொண்டு போகாது, காணாத பரலோகத்துக்கு இது இவங்களெல்லாம் கொண்டு போ போ போகாது அப்படின்னு இவங்க நினைப்பு. பரலோகம்னு ஒன்று கிடையாது. அது இவங்க இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு மக்களை மயக்கி இதுவெல்லாம் பேசி மிரட்டி பயமுறுத்தி அதட்டி என்ன மணிகளை பேசி அழுது புலம்பி ஒரு ஆசை வார்த்தை காட்டி இது மாதிரிலாம் மக்களை திசை திருப்பி அவர்களுடைய வாழ்க்கை நாசமாக இருக்குது. இன்னைக்கு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குது. மற்ற மத மற்ற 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 ஆட்களை பாருங்க, ஓடி காசு சம்பாதிக்கிறாங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் கோல்டு வாங்குறாங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒரு ஒரு இடத்த வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க. ஆனால் அசதியாக இருக்கிறார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். வியாதியிலும் வறுமையிலும் சிக்கி தவிக்கிறார்கள். இந்த அறிவியல பிரசங்கங்களை கேட்டு இன்னைக்கு ஒரு ஒரு திக்கற்ற நிலையில், கைவிடப்பட்ட நிலையில் இந்த கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். நண்பர்கள், இதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கணும், பகுத்தறிவோடு சிந்திக்கணும், தைரியமாக சிந்திக்கணும். என்ன சொல்றது பைபிள் அப்படின்றத சிந்திச்சு நாமும் நம்முடைய சந்ததியும் சந்தோஷமா இருக்க வழி வகை செய்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.